இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய நபர் பல்துறை வித்தகர், பரதக்கலை மற்றும் கிராமிய கலை நடன பயிற்சி பயிற்றுனர் மற்றும் முதுகலை கணித ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார் மா ஞானசக்தி. அவருடைய தொகுப்பு தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். பெயர் மா ஞானசக்தி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவர். இவருடைய கல்வி தகுதி MSc, MEd, MPhil, கணித ஆசிரியர், TTC Bharatanatyam மற்றும் குரலிசை கற்றவர். பணி முதுகலை கணித ஆசிரியராக வேப்பனப்பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். கணிதம், நடனம் மற்றும் குரல் இசை ஆசிரியர். கலைத்துறை அனுபவங்கள் 26 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றார். இதுவரை பெற்ற விருதுகளில் தங்களுக்காக சில என்று இந்த பதிவினை நமக்கு இங்கு பதிவு செய்துள்ளார். தமிழக அரசின் கலை வளர்மணி விருது, டாக்டர் APJ Abdul Kalam விருது, கலை செல்வர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, கலைஞர் மாமணி விருது, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் விருது, MGR விருது மற்றும் பல விருதுகளை பெற்றுள்ளார். பரதக்கலை மற்றும் கிராமிய கலை நடன பயிற்சிகள் மாணவ செல்வங்களுக்கு இலவசமாக வழங்கி வருகின்றார். கொரோனா விழிப்புணர்வு நடனம், தலைக்கவசம் அணிவது பற்றிய விழிப்புணர்வு, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் போன்ற சமூக நலம் சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நிகழ்த்தியுள்ளார். மேலும் நடனத்துறையில் அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் நடத்தும் நடன போட்டிகளில் நடுவராக செயல்புரிந்து வருகின்றார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சார்ந்த முதுகலை கணித ஆசிரியர் மா ஞானசக்தி அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.